SN surendar விஜயின் தாய் மாமா, விஜயின் தாய் மாமா இவரா?
ஆமாம்,
அவரோட குரல்ல வந்த பாடல்கள் பல பாடல்கள் அவ்வளோ இனிமையாக இருந்திருக்கு.
sn surendar வந்து ஒரு பாடகர் சார். அவர் 500 பாடகர்களுக்கு மேலே பாடியிருக்காரு.
எங்க போனாலும் அந்த மாட்டை கொண்டு வந்து தென்னை மரத்துல கட்டு வைக்கிற மாதிரி ஏன் சார் சுத்தி சுத்தி எங்க ஐ மீன் தளபதி விஜய்கிட்டே வர்றீங்க? அவர் விடுங்க, நம்ம கேட்குற எஸ்என்.
சரி விடுங்க, விஜய் விடுங்க, sn சுரேந்தருக்கே வருவோம்.
ஆமா சார், அதான்.
இப்போ என்ன sn சுரேந்தருக்கு என்ன வேணும் உங்களுக்கு கொஸ்டின்னு?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது.
மோகனுக்கு வந்து பின்னணி குரல் கொடுத்தாரு. அந்த குரல் வந்து மோகன் குரல் நிறைய பேர் நினைச்சாங்க. அது ஒரு மோகமான குரல். அந்த உருவம்னு ஒரு படமெல்லாம் பார்த்தீங்கன்னா sn surendar பிரிஞ்சு போயிட்டார். காரணம் என்னன்னா, என் குரலால தான் மோகன் வந்து சிறந்த நடிகராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி sn சுரேந்தரும், என் நடிப்பால தான் சுரேந்தர் குரல் வந்து மின்னுது அப்படின்னு மோகனும் ஒரு காலத்தில் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
இல்லை சார், அந்த காலத்துல அப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரு, காணாமல் போயிட்டாரு. அவர் குரல்.
அந்த காலத்தில் இப்படி இருந்தா நல்லா தானே இருக்காருங்க. sn surendar நல்லா தான் இருக்காரு.
முடியல முடியல.
என்னுடைய விஷ்ணு திரைப்படத்திலே பார்த்தீங்கன்னா அம்மா அம்மா இது சின்ன பொண்ணு அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். அந்த பாட்டு ஷூட்டிங் நடந்துச்சு. அந்த ஷூட்டிங்கில் sn surendar வந்திருந்தார். பாட்டு பாடினவரே அந்த ஷூட்டிங் வந்திருந்தார். அது பொதுவாக பாட்டு பாடினவங்க ஷூட்டிங் போக மாட்டாங்க. அவங்க பாடிட்டு அப்படியே ரெக்கார்டிங் ஸ்டுடியோடு போயிருப்பாங்க. தன்னுடைய மருமகன் விஜய் அவர் ஏர்லி டேஸ் படம் எப்படி நடிக்கிறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காண்டி வந்திருந்தாரு.
விஜய்க்கும் அவங்க மாமாவுக்கும் பெரிய தொடர்பு இல்லை.
பெரிய தொடர்பு இல்லை, தொடர்பே இல்லை.
என்னை பொறுத்தவரை அவருடைய குரலுடைய பாடல்கள் கேட்டதெல்லாம் நல்லா நினைவுக்கு வந்தது. அதனால் மேபி உங்கள் படத்திலே பாடியிருக்காருங்கும் போது சில நினைவுகள் வாங்கிக்கணும்னு விருப்பப்பட்டேன். இதான் ரியாலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் ரியாலிட்டி ரொம்ப நல்லா சொன்னீங்க சார்.
இல்லை இல்லை, ரியாலிட்டியாக தான்.
இல்லை, அதை உண்மை, அதை நான் ரியாலிட்டியை எடுத்துக்கிறேன் சார்.
ஆமாம், ஏன் பேட்டி முடிக்க போகிறீங்களா?
ஆமாம் சார், முடிக்கிறேன்.
வணக்கம் போட போகிற மாதிரி டோனில் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை, கிளைமேக்ஸுக்கு வந்துட்டேன்.
இல்லை பேசுவோம், என்ன sn surendar பற்றி நிறைய இருக்கே.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
திரும்ப திரும்ப பேசுற என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப பேசுற நீ. என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா Oscar movies producer Balaji Prabhu sir. Balaji sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
எஸ் எஸ்
நல்லா இருக்கேன்னு சொல்லும்போது சிரிப்பு வருது. ஏன்னா கண்டென்ட் சிரிப்பாக இருக்குமா என்னன்னு தெரில.
ஏன் சார் என் பொழப்ப பார்த்து.
பொதுவாக காமெடி கண்டென்ட் தானே என்னை கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்க.
ஆமாம் சார், ஒரு முழுநீள காமெடி திரைப்படம் மாதிரி நம்ம எடுத்துடலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இப்போ sn surendar இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்கள். ஆமாம்
விஜயின் தாய் மாமா, விஜயின் தாய் மாமா இவரா?
ஆமாம்
விஜயின் தாய் மாமா பொண்ணை பார்த்திருக்கிறீர்களா? விஜய்க்கு இப்படி ஒரு தாய் மாமா பொண்ணா பாருங்களேன் அப்படின்னு சமீப காலமாக நாங்கள் நிறைய போஸ்டெல்லாம் பார்க்கும்போது தாய் மாமா பற்றி தெரிஞ்சுக்கணும் போது sn surendar இவரை மேபி சிலர் மறந்திருக்கலாம், சிலர் நினைவு வைத்திருக்கலாம்.
ஆமாம்.
அவரோட குரலில் வந்த பாடல்கள் பல பாடல்கள் அவ்வளோ இனிமையாக இருந்திருக்கு. அவரையும் பலருக்கு தெரிஞ்சிருக்கும், 90s கிட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். அதற்கப்புறம் விஜயின் தாய்மாமா. பட் ஆரம்ப காலகட்டத்தில் விஜயோடு நெருங்கி பயணித்தவர், விஜயின் வளர்ச்சிக்கு ஒரு பெரிதளவில் பங்கு இருந்தவர். அதற்கு பிறகு ஒரு அவர்களுக்குள்ள ஒரு விரிசல், என்ன நடந்தது? SN Surendar பற்றி சொல்லுங்க சார்.
விஜயின் வளர்ச்சிக்கு அவர் என்ன பெரிதளவில் பங்களிச்சார்?
விஜயின் ஆரம்ப காலகட்டத்தில் பாடல்கள்லாம் பாடியிருக்கார் இல்லையா சார்?
எல்லாருக்கும் தான் பாடியிருக்காரு. ராமராஜன் கூட தான் பாடியிருக்காரு. அப்புறம் ராமராஜன் வளர்ச்சிக்கு பங்களிச்சாருன்னு சொல்லலாமா?
என்ன சார் இப்படி?
என்ன சார், SN Surendar வந்து ஒரு பாடகர் சார். அவர் 500 பாடகர்களுக்கு மேலே பாடியிருக்காரு. அவர் யார் யாருக்கு பாடியிருக்காரோ அவ்வளோ பேர் வளர்ச்சிக்கு பங்களிச்சோன்னு சொல்லலாமா? ஒரே ஒரு ஆளை சொல்லலாம். மோகனுக்கு வந்து பின்னணி குரல் கொடுத்தாரு. அந்த குரல் வந்து மோகன் குரல் நிறைய பேர் நினச்சாங்க. அது ஒரு மோகமான குரல். ஆனால் அது மோகன் குரல் கிடையாது. மோகனுக்கு தமிழே பேச வராது. அதாவது வந்து ஒரு சர்ச்சை உண்டு. அந்த உருவம்னு ஒரு படமெல்லாம் பார்த்தீங்கன்னா SN Surendar பிரிஞ்சு போயிட்டார். காரணம் என்னென்னா, என் குரலால் தான் மோகன் வந்து சிறந்த நடிகராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி SN சுரேந்தரும், என் நடிப்பால் தான் சுரேந்தர் குரல் வந்து மின்னுது அப்படின்னு மோகனும் ஒரு காலத்தில் சண்டை போட்டுக்கிட்டாங்க. கட்டி உருண்டு சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆனால் கட்டி உருளலை, அது வேறு விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா யாரால் யாருக்கு பெருமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோகன் அப்படிங்கிறவருடைய குரல், SN சுரேந்தருடைய குரல், அப்படி தான் அவர் அடையாளப்படுத்தப்பட்டார். மோகன் வந்து பேசுகிறதே வந்து உண்மையான குரல் அப்படின்னு நிறைய பேர் நினச்சாங்க. மோகனை நிஜமாக மைக்கு முன்னாடி பேச வச்சிங்கன்னா ரொம்ப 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 சுமாராக இருக்கும் அவருடைய குரல்.
மைக் மோகன் தானே சார் சொல்லுவாங்களே.
நம்ம மைக்கு மோகன் தான்.
அப்படி இருக்கும்பொழுது அந்த குரலுக்கு சொந்தக்காரர் எஸ்என்
இளையராஜா கூட நல்ல பாட்டெல்லாம் போட்டு கொடுத்தாரு. அந்த பாட்டுனால தான் ஒரு மைக் மோகனாக மாறினார். சுரேந்தரால் இல்லை. சுரேந்தர் பின்னணி குரல் கொடுத்தார்.
மைக்கை பிடிச்சி.
இளையராஜா போட்ட பாடல்களை எல்லாம் மைக்கு பிடிச்சி மைக்கு பிடிச்சி பாடினார்.
ஒரு காலகட்டத்தில் அவர் மைக் மோகன் பீக்கில் இருக்கார். படங்கள்லாம் 100 நாள் ஓடுது, ஒரே நாளில் அவரோட திரைப்படமே அவருக்கு கிளாஸாக மோதின அனுபவங்கள்லாம் அப்படிலாம் இருந்தது. இப்போ அப்படி பீக்கில் இருந்ததுக்கு இவருடைய குரலும் ஒரு பெரிய காரணம். இப்போ இந்த திரையில் வரக்கூடிய குரல் மைக் மோகனோட குரல் அப்படி அப்படின்னு எல்லாம் நம்புறாங்க. அந்த குரலோட தான் கனெக்ட் ஆகிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ ஒருத்தருடைய உருவத்தை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவோம்? அந்த குரல் கேட்டதுன்னா இந்த குரல் அவரோட இது அப்படின்னு ஒரு உருவம் நமக்கு இமேஜினேஷன் வருது இல்லை.
ஆமாம், உருவம் வரும்.
அப்போ அந்த குரல் பெரிய ஒரு பலமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் இருவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு பிரிகிறாங்க. அதற்கு பிறகுதான் மைக் மோகனோட வீழ்ச்சி தொடங்குதோ?
ஆமாம். இப்போ நான் இதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. ஒரு குரல் கேட்டால் அவரோட உருவம் நான் வருதுங்கிறீங்க, நான் சிரிக்கிறீங்க. ரஜினி வந்து நிறையா பாட்டு வந்து ரஜினிக்கு வந்து எஸ்பிபி பாடியிருக்காரு. ரஜினி ஆடிக்கிட்டு இருக்கும்போது எஸ்பிபி உருவமாக நான் வருது, ரஜினி உருவம் தானே நான் வருது. அதாவது யார் மாசு?
ரஜினி தான் சார்.
ரஜினி தான் மாசு. அதாவது குரல் இல்லைன்னு சொல்லலை, மைக்கு மோகனுக்கு வந்து மைனஸ்ஸு.
குரல் வந்து மைனஸ். இப்போ ரஜினியெல்லாம் அவரே டப்பிங் பேசுகிறவர், கமலெல்லாம் அவரே டப்பிங் பேசுகிறவர். எஸ் மோகனை பொறுத்த வரைக்கும் டப்பிங் பேச தெரியாத நடிகர், அதான் உண்மை. பல படங்கள் நடிச்சிட்டாரு, பல படங்களில் வெள்ளி விழா படங்கள் மோகன் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அவருடைய பின்னணி வாய்ஸ் வந்து SN surendar கொடுத்தாரு. இவரால் அவருக்கு புகழா இல்லை அவரால் இவருக்கு புகழா அப்படின்ற விவாதத்தை கொண்டு வரும்போதே அது என்ன ஆகுதுன்னா அந்த பந்தம் உடஞ்சிருது. நான் நடித்ததுனால தான் SN surendar voice அப்படின்னு இவரும், நான் பேசுனதுனால தான் மோகன், இல்லைன்னா மோகன் இல்லை அவருன்னு சொல்லி ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க. இப்போ ரெண்டு பேரும் என்ன ஆனாங்க, SN சுரேந்தரும் கவனிக்கப்படாத ஆளாயிட்டார், மோகனும் மைக்கை கீழே போட்டு போயிட்டார். இப்போ என்ன ஆகி போச்சு? அதனால் இப்போ இதே சர்ச்சை வந்து இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் வந்துச்சு. என் பாடல் வரிகளால் தான் இளையராஜா அப்படின்னு இவர் சொன்னார். சரி, பாடல் வரிகளால் தான் இளையராஜா. இப்போ இவர் பாடல் வரிகள் இல்லாமல் வந்த இளையராஜா பாட்டுக்கள்லாம் ஹிட் ஆகலையா? இளையராஜா வந்து என்ன சொன்னார், என்னுடைய மெட்டுக்குத்தான் பாட்டு அப்படின்னாரு. நான் அவர் வேறு மெட்டுக்கு வைரமுத்து பாட்டு எழுதலையா, அது ஹிட் ஆகலையா? ஏஆர் ரஹ்மான்லாம் பயன்படுத்தலையா வைரமுத்துவை? இப்போ எல்லாருமே தள்ளி வச்சிட்டாங்கிறது வேறு விஷயம். ஒரு காலத்தில் இது வந்து இந்த மாதிரி ஒரு விவாதத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா அங்கே பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக உருவாயிரும். புரியுதா உங்களுக்கு? இது இயற்கை. சினிமாவில் வந்து கொடி கட்டி பறக்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது இளையராஜாவும் வைரமுத்துவும் ஒரு 6 வருஷம் என்னமோ தான் இணைஞ்சு செயல்பட்டுருக்குறாங்க. அதுக்குள்ளேயே அற்புதமான பாடல்கள் கொடுத்துருக்குறாங்க. வைரமுத்துவும் நோ டவுட் பெரிய கவிஞர், இளையராஜாவும் நோ டவுட் பெரிய இசையமைப்பாளர். ரெண்டு பேரும் இணைஞ்சா என்ன ஆகும்? அற்புதமான விஷயங்கள் இருக்கும். அதாவது ஒரு புருஷன் பொண்டாட்டி இணையும் போது தான் அது தாம்பத்தியம். ரெண்டு பேரும் பிரிஞ்சா என்ன ஆகும்? அந்த மாதிரி தான் இதெல்லாம். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது அந்த கிடைக்கிற அந்த சுவாரஸ்யம், அந்த விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ ஒரு குலோப்ஜாம் சாப்பிட்றோம் சார், வெறும் ட்ரை குலோப்ஜாம் சாப்பிட்டு பாருங்கள், அது கொஞ்சம் தான் உங்களுக்கு எஃபெக்ட் கொடுக்கும். ஜீராவோட சாப்பிட்டு பாருங்கள், குலோப்ஜாமையும் பிச்சு அப்படி ஜீராவோட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அதை சுவைச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு பாருங்கள். அந்த மாதிரி இணையணும் ரெண்டு பேர். ரெண்டு பேர் இணையும் போது என்னன்னா, இவருக்கு இவரால் தான் வாய்ப்புன்னு அவருக்கு ஆணவம் வந்துடுது, அவருக்கு அவரால் தான் வாய்ப்பு வருதுன்னு அவருக்கு ஆணவம் வந்துடுது. இப்படி தான் மைக் மோகன். இப்போ வந்து வைரமுத்து சொன்னார், என்னுடைய பாடல்கள் இல்லைன்னா இளையராஜா இல்லை அப்படின்னாரு. இப்போ வந்து வாலி வந்து எப்படி எப்படி சமஞ்சது எப்படி அப்படின்னு பாட்டு போட்டிருக்காரு. அப்போ அப்புறம் என்னுடைய படம் விஷ்ணு படத்துலேயே பார்த்தீங்கன்னா வாலி சார் ஒரு பாட்டு எழுதியிருப்பார், தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை போரோட்டா தொட்டுக்கொள்ள சிக்கன் தாரட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். நானும் சொல்கிறேன், இந்த மெட்டு இல்லாமல் தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டா தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, இது எடுபடுமா சொல்லுங்க?
சமைஞ்சது எப்படி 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 சமைஞ்சது எப்படி, இப்படி பாடி பாருங்க.
சமைஞ்சது எப்படி
மெட்டும் வேணும், மெட்டும் வேணும், பாட்டும் வேணும், வரிகளும் வேணும், மெட்டும் வேணும். இப்போ கண்ணதாசன் காலத்துலேருந்து பாருங்கள், வரிகளும் மெட்டும் சேர்ந்து MS Viswanathan pair, Kannadasan MS Viswanathan pair சேர்ந்ததுனால தான் அது அந்த ஜோடி வந்து பிரமாதமாக எல்லா பக்கமும் வளம் வந்துச்சு. அது மாதிரி மைக் மோகனுக்கு ஒரு நேரத்தில் கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவர் அவர் திட்ட, இவருக்கு இவரை வச்சு பொழைச்சிட்டு இருந்தார் SN surendar. அவர் இவரை திட்ட, ரெண்டும் பிரச்சனையில் முடிஞ்சிச்சு. ரெண்டு பேருக்குமே வருமானம் போச்சு. ரெண்டு பேருமே இப்போ வீட்டில் உட்காந்துருக்குறாங்க.
நீங்க சொன்னது ரெண்டு பேரும் இணைஞ்சு பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க போங்க அப்படின்னு சொன்ன.
இல்லை, அப்படி கிடையாது. விஜய்க்கு வந்து ஆரம்ப காலத்தில் உதவி செஞ்சாருன்னு கேள்வி கேட்டீங்கல்ல?
ஆமாம் சார்.
ஆமாம், அது என்ன உதவி செஞ்சாருன்னு எனக்கு தெரில. விஜயும் இவருக்கு உதவி செய்யலை, அவரும் இவருக்கு உதவி செய்யலை. பாட்டுகள் கொடுத்தாரு. ஒரு படத்துக்கு 4000 சம்பளம், 5000 4000 5000 சம்பளம் வாங்கி கொடுத்தாரு ஆரம்ப காலத்தில்.
உங்கள் திரைப்படத்திலே அவர் பாடல்
ஆமாம், என்னுடைய விஷ்ணு திரைப்படத்திலே பார்த்தீங்கன்னா ஹம்மா ஹம்மா இது சின்ன பொண்ணு அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். அந்த பாட்டு ஷூட்டிங் நடந்துச்சு, பிரசாத் ஸ்டுடியோவில் தான் நடந்துச்சு. செட்டு போட்டு எடுத்தோம். அந்த ஷூட்டிங்கில் SN surendar வந்திருந்தார். பாட்டு பாடினவரே அந்த ஷூட்டிங் வந்திருந்தார். அது பொதுவாக பாட்டு பாடினவங்க ஷூட்டிங் போக மாட்டாங்க, அவங்க பாடிட்டு அப்படியே ரெக்கார்டிங் ஸ்டுடியோடு போயிருப்பாங்க. தன்னுடைய மருமகன் விஜய் அவர் ஏர்லி டேஸ் படம் எப்படி நடிக்கிறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காண்டி வந்திருந்தார். அப்போ விஜயும் சங்கவியும் அந்த பாட்டை வந்து பிச்சு போட்டு கிளப்பிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. கொத்து பரோட்டா அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து விஜய் வந்து அப்படியே சமாதான புறாவை வந்து அப்படியே அனுப்புவார். அது வந்து சமாதான புறா வந்து சங்கை மேலே அப்படியே உட்காரும். ஷார்ட்ஸ் எல்லாம் அப்படியே எஸ்எஸ்சி கட் பண்ணியிருப்பார். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்படியெல்லாம் ஷார்ட்ஸ் கட் பண்ண முடியுமான்னு தெரியாத அளவுக்கு ஷார்ட்ஸ் கட் பண்ணியிருப்பார்.
எப்படி சார்
தேட்டரில் பயங்கரமாக கிளாப்ஸ் அந்த பாட்டுக்கெலாம். அந்த புறா பறக்கிற சீன் இருக்கே, அதுவும் சங்கவி மேலே பறக்கிற சீன் இருக்கே, கிளாப்ஸ் உச்சம்.
எப்படி சார் அதெல்லாம் முடியும் போது அப்போ விஜய் சாரோட மனநிலை எப்படி இருந்துச்சு? நீங்கள் ஸ்பாட்டில் இருந்திருப்பீங்கல்ல, எப்படி ஃபீல் பண்ணீங்க?
விஜய் சாரோட மனநிலையில் இருக்கு.
இல்லை சார், வளர்ந்து வர ஸ்டேஜ் எஸ்ஏசி இப்போ சுரேந்தர் மாமா பக்கத்துலேருந்து பார்க்குறாரு, ஒட்டுமொத்த குடும்பமும் நம்மளை பார்த்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த மாதிரியான சீன் வைக்கணும் அப்படின்னு அப்பாவே சொல்கிறாரு வந்து.
ஆமாம். அவர் ஒரு நடிகராக அதை பார்த்தாரு. அவர் கேஷுவலாக தான் நடித்தார். இதுக்கு முன்னாடியே அவர் வந்து பம்பாய் சிட்டி சுக்கா ரொட்டி பாட்டெல்லாம் பாடலையா?
இல்லை, அந்த சாங் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி புறாவை பறக்க ஒரு சீன்லாம் என்ன,
இந்த பக்கம் ஒருத்தவங்க பாடுவாங்க, இல்லை இந்த பக்கம் ஒருத்தவங்க பாடுவாங்க, இந்த பக்கம் ஒருத்தவங்க பாடுவாங்க. பாடலையா? நடுவில் விஜய் பாடுவார்.
ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லும்போது அந்த அம்மா அம்மா அந்த சாங் நல்லா ஞாபகம் இருக்குது. அது செட்டுக்குள்ளே தான், செட்டு சாங் தான், புறாவெல்லாம் பறக்கிறது அதெல்லாம் இமேஜின் பண்ணி பார்த்தேன். அப்போ அந்த புறாவெல்லாம் எங்கேருந்து பிடிச்சிட்டு? இல்லை சார், ப்ரொடியூசர்கிட்ட தானே கேட்கணும்.
புறாவெல்லாம் புறா வளர்க்குறவங்ககிட்ட தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஜோடி 50 ரூபான்னு பண்ணு.
ஆமாம், அன்றைக்கி அந்த புறாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் வீட்டுக்கு வந்துருச்சு, அதான் எங்கள் வீட்டுக்கு.
இப்போ சுரேந்தர் அப்படிங்கிற அந்த நான் எனக்கு மேபி அந்த பாடல் வரிகள் வந்து அந்த பாட்டு மட்டும் இல்லாமல் பல பாடல்கள் இருக்குது. இப்போ எனக்கு மாலையின் வேதனை கூட்டுதடி அந்த அவருடைய அந்த குரலில் இருக்க பாடல் நிறைய பேரோட கிட்டத்தட்ட 500 பாட்டு பணியாற்றிருக்காரு. இப்போ நீங்கள் ஒரு பாடகராக அவரை பார்க்குறீங்க, ஒரு பின்னணி குரலை இப்போ விஜயின் தாய் மாமாவாக மாமா பொண்ணு இப்படிலாம் சொல்லிட்டு இப்போதான் நிறைய பேருக்கு தெரிய வருது, தேட வர்றாங்க. இப்போ சுரேந்தர் காணாமல் போனதற்கான காரணம் என்ன?
ஆமாம்
ஏன்னா இப்போ அவரோட விஜய் இன்னைக்கு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம் அவர் ஆனால் அதை விட்டு அரசியலுக்கு போறாரு, அது அவருடைய விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு மாதிரி காணாம போயிட்டாரு ஃபீல்டை விட்டு, என்ன காரணம்?
ஏகப்பட்ட பேர் காணாமல் போயிருக்காங்க. அவங்களையெல்லாம் தேடி பிடிக்க முடியுமா என்ன? இப்போ ராமராஜன் காணாமல் போலையா? அப்புறம் எத்தனை பேர் காணாமல் போயிருக்காங்க? சுரேஷ் காணாமல் போலையா? கார்த்திக் காணாமல் போலையா? பிரபு காணாமல் போலையா? காணாமல் போன லிஸ்ட்டில் இல்லாமல் சத்யராஜ், நம்ம சரத்குமார் இப்படி 1-2 பேர் நடிச்சிட்டு இருக்கிறாங்க இன்னும் தொடர்ந்து. காணாமல் போனவங்க எத்தனை பேர் இருக்காங்க? காமெடி நடிகர்கள் காணாமல் போலையா? கவுண்டமணி போலையா? செந்தில் போலையா? ஒரு காலம்தான் சார் சினிமாக்கு. சினிமாவில் ஒரு காலத்தில் ஒருத்தவங்களை பயன்படுத்துவாங்க. அடுத்து இன்னொரு காலம் வந்தோடனே வேறு ஆளுங்க, புது புது ஆளுங்க வருவாங்க. புது புது ஆளுங்களுக்குள்ளே அவங்களுடைய டேலண்ட்ஸை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு பார்ப்பாங்க. அவங்கள நோக்கி ஓடுவாங்க. டேலண்ட்ஸை வெளிக்கொண்டு வருவாங்களா இல்லையோ சினிமாக்காரவங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது வந்து தவக்காலைக்கு ஒரு காலத்தில் ஒரு மார்க்கெட் இருந்துச்சு. முந்தானை முடிச்சு தவக்காலைக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தவக்காலை பின்னாடியே எல்லாரும் ப்ரொடியூசர் ஓடினாங்க. தவக்காலை தவக்காலை தவக்காலைன்னு.
நடிகர் தவக்கலத்தினோட
ஆமாம், நோக்கு தவக்காலை தவக்கலை தவக்கலை தவக்கலைன்னு. நான் கூட ஒரு வாட்டி போகும்போது ஒரு ப்ரொடியூசர் தவக்கலை தவக்கலை தவக்கலைன்னாரு. என்னடா நல்ல சிட்டியில் தானே இருக்கும், எங்கே தவக்கலைன்னு தேடி பார்த்தா அது நடிகர் தவக்கலையை தேடி ஓடுறாங்க.
ஏன் சார் அந்த கிரேஸ்?
மார்க்கெட்டுங்க சில்க் சுமிதா டான்ஸ் வச்சாதான் ஒரு காலத்தில் பாட்டு.
ஆமா, சில்க் ஸ்மிதா பாடல் இல்லாத படமே இல்லைங்கிற மாதிரி ஒரு பாட்டுக்கு இவ்வளவு
ஆமாம், பாடல் இல்லாத படமே இல்லை. ஆமாம், அனுராதா இருந்தால் தான் ஒரு காலத்தில் ஓடும். ஜெயமாலினி வேணும் அந்த காலத்தில். இப்படி வந்து நிறைய டிஸ்கோ சாந்தி வேணும் அந்தந்த நேரத்தில்.
டிஸ்கோ சாந்தி வேணும்.
இப்போ டிஸ்கோ சாந்தி எங்கே? சில்க் சுமிதா இறந்து போயிட்டாங்க, உங்க விட்டுருங்க. அனுராதா எங்கே? காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஆளுங்களை மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. சினிமாக்காரவங்களுக்கு என்னென்னா அவங்களுக்கு தேவை பணம். அதுக்கு யாரை போட்டு படம் எடுத்தால் ஓடுமோ அவங்கள போட்டு படம் எடுப்பாங்க. இன்றைக்கி விஜயை போட்டு எடுக்கிறாங்க.
விஜய் இப்படி இருக்கும்பொழுது தாய்மா
அதனால் விஜய் வந்து ஒரு பெரிய இளைய தளபதியிலேருந்து தளபதியாக மாறிட்டார். தளபதிக்கு மேலே ஏதாவது ஒரு பட்டம் இருக்கா?
இப்போதைக்கு தளபதி சார்.
இப்போதைக்கு தளபதி.
இதற்கப்புறம் வருங்கால முதல்வரே விஜய் அப்படிங்கிறது தான் ரசிகர்களோட எதிர்பார்ப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மேபி அது நடக்குது அல்லது காலம் தான் அதெல்லாம் பதில் சொல்லணும் சார்.
நீங்களே சொல்லிட்டீங்க ரசிகர்களோட எதிர்பார்ப்புன்னு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சார் ரசிகர்கள் தான்
மக்களோட எதிர்பார்ப்பு அப்படி இல்லை.
எல்லா மக்கள் ஒட்டுமொத்தமாக வேறுபடலாம்ல கருத்து, எல்லாருமே ஒரே கருத்துல இருக்க மாட்டாங்க.
ரசிகர்கள் வேற, மக்கள் வேற. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு குரூப் ஆஃப் ரசிகர் வந்து கர்நாடக சங்கீதத்தை ரசிப்பாங்க. ஒரு குரூப் ஆஃப் ரசிகர் வந்து டிஸ்கோ டான்ஸ் ரசிப்பாங்க. ஒரு குரூப் ஆஃப் ரசிகர் வந்து வெஸ்டர்ன் மியூசிக் ரசிப்பாங்க. அதனால் வந்து ரசிகர்கள் வேற, அவங்க வந்து குரூப் குரூப்பாக இருப்பாங்க. ஒரே ஒரு குரூப் ஓட்டு போட்டால் பத்தாது. நீங்கள் சொல்லிட்டீங்க ரசிகர்கள்னு.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுறாங்களான்னு பார்ப்போம்.
போட்டாங்கன்னா நடக்கும் சார்.
போட்டால் நடக்கும், போடுவாங்களாங்கிறதானே இங்கே கேள்வி.
ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது விஜயின் அரசியல் வருகை மீது. அந்த எதிர்பார்ப்புகளை அவர் பூர்த்தி செய்யும் பட்சத்தில் மக்கள் நிச்சயமாக அவரை சட்டசபைக்கு அனுப்புவாங்க.
யார் வரும்போதும் யார் மேலேயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அது இருக்கா இல்லையா? புதுசாக யாராவது உள்ளே வந்தாங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ நேத்திக்கு ஒரு நடிகர் புதுசாக வந்தாருன்னா யாரோ ஒருத்தர் தனுஷ் வரும்போது அவர் மேலே உள்ள எதிர்பார்ப்பு இல்லையா? விஜய் மேலே வரும்போது, அஜித் மேலே வரும்போது ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா?
கமல்ஹாசன் வந்தபோது தான்
கமலஹாசன் வந்தபோது எதிர்பார்ப்பு இல்லையா? ரஜினி வந்தபோது எதிர்பார்ப்பு இல்லையா? எல்லார் மேலேயும் எதிர்பார்ப்பு. புதுசு புதுசாக யாராவது வரும்போது இவங்க ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. கடைசியில் வந்து பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சுட்டு போயிடுவாங்க. நான் நடிப்பில் சொன்னேங்க.
அதான் சார். ஓகே, எனிவே சார், பண்ணுவாங்க சார், நம்பிக்கையோட காத்து
இப்போ சிவகார்த்திகேயன் மேலே கூட தான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
இருக்கட்டும் சார், தப்பு இல்லை.
விஜய் வந்து துப்பாக்கியை சிவகார்த்திகேயன் கையில் கொடுத்ததில்
ஆ புடிங்க சிவான்னு கொடுத்தாரு. புடிங்க துப்பாக்கியை புடிங்க சிவா.
புடிங்க சிவான்னாரு, அவர் பிடிச்சிக்கிட்டாரு, அவ்வளோதான். இதை மக்கள் பிடிச்சிக்கிட்டாங்க. அடுத்த சிஎம் சிவாவா இல்லை அடுத்த இளைய தளபதி வந்து தளபதி சிவாவா இப்படின்னு பிடிச்சிக்கிட்டாங்க. எஸ்கே எஸ்கே எஸ்கேன்னு கத்திட்டு இருக்காங்க தேட்டர்லாம் போய். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடவுளே அஜித்து கடவுளே அஜித்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவரே ஒரு அறிக்கை கொடுத்தாரு. ஆனால் அதை நிறுத்துவாங்களா அப்படின்னா நிறுத்த மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. என்ன சைலண்ட் ஆகிட்டீங்க?
இல்லை சார், கேட்க மாட்டாங்க. நீங்கள் அதை யோசிச்சு பார்த்தேன்.
கேட்க மாட்டாங்க. இதுக்கு
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
கடவுளே அஜித்துன்னு வெளியில் எங்கேயாவது கோஷம் போடுறது கூட பரவாயில்ல. ஐயப்ப மலைக்கு போய் சரணம் ஐயப்பான்னு சொல்லாமல் கடவுளே அஜித்து கடவுளே அஜித்துன்னு சொல்லியிருக்காங்க. இதோட கொடுமை என்ன இருக்குது? அப்போ மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்கள எப்படி அவ்வளோ சீக்கிரம் மாற்றுவீங்க? மாற்ற முடியாது.
மக்கள் மனநிலையை மாத்துறது ரொம்ப கடினமான.
மத யானை கூட்டம் மாதிரி வெறி கொண்டு கிளம்பிட்டாங்க. நடிகர்கள் மேலே காட்டுற வெறி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ஓவர்.
Okay sir.
இல்லைன்னா நயன்தாரெல்லாம் லேடி சூப்பர் ஸ்டாராக வருவாங்களா? நீங்கள் கேள்வியே எடுக்கக்கூடாது.
இல்லை, எங்கே போனாலும் அந்த மாட்டை கொண்டு வந்து தென்னை மரத்தில் கட்டு வைக்கிற மாதிரி ஏன் சார் சுற்றி சுற்றி எங்க ஐ மீன் தளபதி விஜய்கிட்டே வர்றீங்க? அவர் விடுங்க, நம்ம கேட்குற எஸ்என்.
சரி விடுங்க, விஜய் விடுங்க, sn சுரேந்தருக்கே வருவோம்.
ஆமாம் சார், அதான்.
இப்போ என்ன sn சுரேந்தருக்கு என்ன வேணும் உங்களுக்கு கொஸ்டின்னு?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது.
இல்லை சார், அந்த காலத்தில் அப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரு, காணாமல் போயிட்டாரு.
அந்த காலத்தில் இப்படி இருந்தேன்னா விவேக் சொல்லுவார், எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். அதே மாதிரி சொல்ல சொல்கிறீங்களா? எனக்கு புரியல. ஏன் நல்லா தானே இருக்காருங்க sn surendar, நல்லா தான் இருக்காரு.
முடியல முடியல.
என்னாச்சு இப்போ, என்ன பண்ணிட்டு இருக்காரு தான் சார்.
எனக்கு என்னங்க தெரியும்? இப்போ மார்க்கெட்டை இழந்த நடிகை நடிகர்கள்லாம் என்னாச்சுன்னு பார்க்குறதா என்ன வேலையா? என்ன இது? ப்ரொடியூசராக இருக்க, ஒரு ப்ரொடியூசராக இருக்கிற எனக்கு இதான் வேலையா?
அவரை வச்சு தான் உங்களுடைய படத்துல பாடல் பாடியிருக்காரு.
ஆமாம், ஒரு படத்தில் பாடல் பாடினாரு, ஊதியம் கொடுத்தாச்சு.
அதற்கு பிறகு
அதுக்கப்புறம் நான் எனக்கும் அவருக்கு என்னங்க தொடர்பு?
ஒரு பெரிய தொடர்பு இல்லை.
விஜய் அவங்க மாமாக்கே தொடர்பு இல்லைன்ட்டு போயிட்டாரு.
அவங்க மாமா விஜய்க்கே தொடர்பு இல்லைன்னு போயிட்டாரு. அப்புறம் எனக்கும் sn சுரேந்தருக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? என்ன கோர்த்து விட்றீங்களே நல்லா.
விஜய்க்கும் அவங்க மாமாவுக்கும் பெரிய தொடர்பு இல்லை.
பெரிய தொடர்பு இல்லை, தொடர்பே இல்லை.
என்னை பொறுத்தவரை அவருடைய குரலுடைய பாடல்கள் கேட்டதெல்லாம் நல்லா நினைவுக்கு வந்தது. அதனால் மேபி உங்கள் படத்திலே பாடியிருக்காருங்கும் போது சில நினைவுகளில் வாங்கிக்கணும்னு விருப்பப்பட்டேன். இதான் ரியாலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் ரியாலிட்டியை ரொம்ப நல்லா சொன்னீங்க சார்.
இல்லை இல்லை, ரியாலிட்டியாக தான்.
இல்லை, அதான் உண்மை. அதான் நான் ரியாலிட்டியை எடுத்துக்கிறேன் சார்.
ஆமாம், ஏன் பேட்டி முடிக்க போகிறீங்களா?
ஆமாம் சார், முடிக்கிறேன்.
வணக்கம் போட போகிற மாதிரி டோனில் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை, கிளைமேக்ஸுக்கு வந்துட்டேன்.
இல்லை பேசுவோம், என்ன sn surendar பற்றி நிறைய இருக்கே.
மறுபடியும் முதல்ல இருந்தா
திரும்ப திரும்ப பேசுற என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப பேசுற நீ. என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ.
சோபா அவங்களோட சகோதரர்கள், எஸ்எஸ்சிக்கு வந்து மச்சினர், இதெல்லாம் நிறைய இருக்குது, நிறைய மேட்ரு. நீங்கள் வந்து அதாவது வந்து எது இப்போ கண்டென்ட்டு?
எஸ்என்
sn surendar பற்றி பேசுறது கண்டென்ட்டா, மோகனுக்கு பற்றி பேசுனது கண்டென்ட்டா,
இல்லை, விஜய் அவர்கள் தொடர்புல இல்லைங்கிறது கண்டென்ட்டா, விஜய் சிஎம் ஆனுங்கிறது கண்டென்ட்டா?
தொடர்பு கண்டென்ட்டா?
அதானே சார்?
ஆமாம், எது கண்டென்ட்டு?
எல்லாமே தான் எல்லாமே சார்.
எல்லாமே கண்டென்ட்டு.
எல்லாத்தையும் போட்டு அள்ளி போட்டு பிரியாணி மாதிரி அள்ளி போட்டு கொண்டு வந்தேன் சார்.
ஆமாம்,
எனிவே சார், இப்போ sn surendar பற்றி தான் தற்பொழுது அதான் மார்க்கெட் இல்லாமல் இருக்கிறாரு ஒரு விஷயம்.
இல்லை மார்க்கெட் இல்லைன்னா சொல்லாதீங்க சார். அதாவது வந்து சினிமாவுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் கிடையாது. நீங்கள் வந்து எம்பிபிஎஸ் படித்தா தான் டாக்டர் ஆக முடியும், ப்ராக்டிஸ் பண்ண முடியும். வக்கீல் படித்தா தான் லாயர் ஆக முடியும், ப்ராக்டிஸ் பண்ண முடியும். புரியுதா உங்களுக்கு? இப்போ எம்எல்ஏ எம்பிலாம் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது? இன்றைக்கி எம்எல்ஏ, நாளைக்கு எக்ஸ்எம்எல்ஏ, இன்றைக்கி நடிகர், நாளைக்கும் நடிகர். அந்த எக்ஸ்எம்எல்ஏ கூட இங்கே கிடையாது. முன்னாள் நடிகர்னு சொல்லுவாங்க.
எப்போதும்
இப்போ யாராவது பார்த்தீங்கன்னா பழம்பெரும் நடிகர் அப்படின்வாங்க. என்ன பெரிய பெரிய பழமாக வாங்கி சாப்பிட்றாருன்னு அர்த்தமா?
பல பேர் நடிகர் பல காலமா அந்த நடிகர் தொழில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம்.
அதான் அதான் நானும் சொல்ல வரேன். எதுக்கு
நல்லா சொன்னீங்க நீங்க. அப்ப அதனால ஃபீல்ட் அவுட்லாம் போல மார்க்கெட்லாம் இறக்கல.
ஃபீல்டு அவுட்லாம் கிடையாதுங்க. இப்போ நாளைக்கு கேமரா முன்னாடி வந்தீங்கன்னா ஃபீல்டுக்குள்ளே வந்துடுவீங்க. இப்படி இதான் ஃபீல்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் ஃபீல்டு அவுட் கிடையாது. அதே மாதிரி தான் நாளைக்கு திருப்பி ஏதாவது ஒருத்தவங்க வந்து நடிக்க முடியுமான்னு கேட்டால் நடிக்கிறேன்வாங்க. இப்போ நடிகை எல்லாம் சும்மாவாக இருக்காங்க?
இல்லையே,
அக்கா, தங்கச்சி, மாமியார், மச்சான், என்னென்ன வேஷம் கிடைக்குமோ அவ்வளோ நடிக்க வந்துடுறாங்க. ஒரு ஹீரோக்கே வந்து தங்கச்சியாக நடிக்கிறாங்க, மகளாக நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து ரஜினிக்கு அன்புள்ள ரஜினிகாந்தில் மகளாக நடிச்சிச்சு. அப்புறம் ரஜினிகாந்துக்கே ஜோடி போட்டு நடிக்கலையா? நாளைக்கு ரஜினிகாந்துக்கு பாட்டியாக நடிக்கணும்னு கேட்டால் கூட ஓகே சார் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நிறைய சேனல்ஸ்லாம் போய் உட்காந்து கேட்பாங்க, எப்படி உங்களோட அனுபவம், மகளாக நடித்த அனுபவம் எப்படி இருந்துச்சு, மனைவியாக நடித்த அனுபவம் எப்படி இருந்துச்சு, இப்போ பாட்டியாக நடித்த எப்படி அனுபவம் அப்படின்னு கேட்டால் அது அவங்க ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இதே மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்காது, அடடடா சூப்பர் ஸ்டாரோடு நடிக்கிறதுனா எந்த வேடத்திலும் நடிக்கலாம் அப்படின்னு பேசுவாங்க. இயற்கை சினிமா அப்படி தான் பேசுவாங்க.
சினிமா இதுதான். ஓகே, இதுதான் சினிமா.
இதுதான் சினிமா.
sn சுரேந்தரை இப்படி இப்படி அப்படின்னு புட்டு புட்டு நிறைய விஷயங்கள்.
இல்லை, sn surendar வந்து நம்ம காமெடியாக பேசிட்டோம், நல்ல பாடகர். மோகனையும் காமெடியாக பேசிட்டோம், நல்ல நடிகர். கடைசியாக எல்லாரும் சமாதானமாகணும்ல, இளையராஜாவும் நல்ல இசையமைப்பாளர், வைரமுத்து நல்ல பாடகர்.
வைரமுத்து நல்ல பாடலாசிரியர்.
நம்ம திட்டின எல்லாரையும் பாராட்டிடுவோம்.
ஓ, அப்ப சொல்லு.
வேணா நாளைக்கு ஒரு மாலையும் பொன்னாடையும் வாங்கிட்டு வாங்க, அவங்களுக்கு போய் போத்துவோம்.